நான் தான் உங்கள் VinuPiri. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா திருச்செந்தூர் போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருக்கேன். இதுதான் என்னோட கெட் ரெடி. பூ வந்து இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம், சிம்பிளாக. இப்போ நைட்டு பஸ்ஸில் மட்டும்தான் போகிறோம். ட்ரெயின் வந்து கிடைக்கல. ஏன்னா ட்ரெயின் வந்து ஈரோட்லேயே இல்லை. திருச்செந்தூருக்கு திருநெல்வேலி போய் தான் ட்ரெயின் தோணணும், இல்லைன்னா மதுரை போய் தான் ட்ரெயின் இருக்கும். அதனால வந்து நாங்கள் பஸ் மட்டும்தான் இப்போதைக்கு புக் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். அங்கே போய் நான் வீடியோ ஒவ்வொன்றா ஷார்ட் வீடியோ எடுத்து போடுறேன். டைம் இருந்தால் நான் லாங் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, இதை எங்களோட ட்ரிப். நான் கிளம்பி முடிச்சிட்டேன். என் சிஸ்டர் வந்து மூஞ்சிக்கு வந்து பவுடர் அடிக்கலையாம்மா, பொட்டு வைக்கலையாம்மா, அதனால் காமிக்கல. My son daughter, my பொண்ணு டாக்டர் இல்லை, daughter, DAUGHTER. Okay, my sister ஓவராக சீன் போட்டுருக்கேன். இவர் தான் கடைசி சிஸ்டர். My அம்மா சாப்பிட்ருக்காங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஓகே ஓகே, நாங்கள் போயிட்டு பஸ்ஸில் ஏறிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். ஹாய் மக்களே, நான் தான் உங்களுக்கு VinuPiri. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா திருச்செந்தூரில் இருக்கோம். திருச்செந்தூரில் வந்து டீ குடிக்கிறதுக்கு நின்றுட்டு இருக்கோம்.
2 பிரியாணி சொல்லு. 21 இட்லி, ஒரு பொங்கல், 2 வடை. 21 இட்லி, ஒரு பொங்கலா? ஒரு பொங்கல்,
கிளம்பிட்டோம். இனிமேல் தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் நைட்டு எப்போ திங்கக்கிழமை நைட்டு 7:20க்கு வண்டி எடுத்தாங்க. 4 மணிக்கு திருச்செந்தூரில் வந்து இறக்கிட்டாங்க. இறக்கி விட்டாங்க. ஈரோட்டில் இருந்து திருச்செந்தூருக்கு நாங்கள் கடல்ல எல்லாம் குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் அது வீடியோ எடுக்கல, ஏன்னா ரொம்ப இருட்டாக இருந்தது. இப்போ வந்து நாங்கள் ரூம் எடுத்து குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து இன்னொரு அது என்ன நாளி கிணறுங்கிறது அது நான் பார்த்ததில்லை. அதை நான் பார்த்துட்டு அது முடிஞ்ச வீடியோ எடுத்து பார்க்குறேன்.
நான் தான் கொடுக்கணும்னு சொல்லுறேன், ஏன் அவசரப்படுற?
இல்ல இல்ல, ஒண்ணுமே பண்ணல. நானும்
<laughs>
அட பாட்டி.